அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போது இந்த வீடியோ பதிவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, பழனி முருகன் கோவிலில் முருகனுக்கு விபூதி அபிஷேகம் பண்ணி கொண்டிருந்த காட்சியை தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். இந்த காட்சியானது யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சிங்க. மேலும் இந்த வீடியோ பதிவில் பழனி முருகனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பல சுவாரஸ்யமான தகவல்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும்னா பழனி முருகனுக்கு அரோகரா என்ற கமெண்ட்ல 3 முறை பதிவிடுங்க. தைப்பூசத்தன்று தான் உலகம் தோன்றியதாக ஐதீகம். அழகு எனும் பொருளில் பெயர் கொண்ட முருகப்பெருமான் தமிழர்கள் வாழும் இடங்களில் ஆட்கொண்டிருப்பார். உலகில் தைப்பூசம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் இடங்கள்ல பழனி மிக முக்கியமான இடமாகும். வாருங்கள், பழனி கோவிலுக்கு செல்வோம். அங்கு நம்ம பழனி முருகனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். பழனி நகரம் இந்தியாவில் உள்ள ஒரு மிக பழமையான மலை பிரதேசம் ஆகும். பழனி என்ற வார்த்தை பழம் மற்றும் நீ என்ற இரண்டு தமிழ் வார்த்தைகளில் இருந்து வருகிறது. ஒரு காலத்தில் இந்த பழனி மலை பாளையக்காரர்களின் தாயகமாக விளங்கியிருக்கிறது. தற்போது இந்த பழனி மலை உலக மக்களின் பார்வையை அதிக அளவில் ஈர்த்து வருகிறதுங்க. அதற்கு காரணம் பழனி மலையின் உச்சியில் பழனி தண்டாயுதபாணி சுவாமியாக எழுந்தருளியிருக்கும் முருகக் கடவுள் தாங்க. பழனியை பற்றிய வரலாற்று குறிப்புகளை பல ஆன்மீக ஏடுகள் குறிப்பிடுதுங்க. மதுரை மற்றும் கோயம்புத்தூர் மன்னர்களின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியாக பல காலங்கள் பழனி இருந்ததாக வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்குதுங்க. இங்கு இருக்கும் பெரிய நாயகி அம்மன் ஆலயம் பாண்டிய மற்றும் நாயக்க மன்னர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குதுங்க. பழனிக்கு சுற்றுலா சென்று மகிழ்ந்து தண்டாயுதபாணியின் அற்புதங்களை பற்றி அறிந்து அவர் அருளை பெற்று வாருங்கள் நீங்களும். தண்டாயுதபாணி ஆலயம் பழனியில் முக்கியமாக அனைவரும் பார்க்க வேண்டிய ஒன்று பழனி தண்டாயுதபாணி ஆலயம் ஆகுங்க. முருகப்பெருமானுக்காக எழுப்பப்பட்டுள்ள இந்த ஆலயம் பழனி மலையின் உச்சியில் கம்பீரமாக அமைந்திருக்குதுங்க. இந்த மலைக்கு மேலுள்ள கோவிலுக்கு போக 600 படிகள் ஏற வேண்டும். குடும்பத்தோடு பழனி மலை ஏறினால் குடும்பம் செழித்து விளங்கும் என்பது ஐதீகங்க. இந்த மலை மீது ஏறுவதை எளிமையாக்கும் வகையில் ரோப்கார் வசதி செய்யப்பட்டுள்ளதுங்க. இரவு மற்றும் பராமரிப்பு பணிகள் இடைவேளை தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் ரோப்கார் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாங்க. தண்டாயுதபாணி ஆலயத்தில் இருந்து பழனி நகர் முழுவதையும் தெளிவாக பார்க்கலாம். தண்டாயுதபாணி ஆலயம் சேர மன்னன் சேரமான் பெருமாளால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க.
தங்கள் கட்டடக்கலையை பறைசாற்றும் வகையில் பாண்டியர்களும் சோழர்களும் இந்த ஆலயத்தை புதுப்பித்து பல வசதிகள் செஞ்சிருக்காங்க. கோபுரங்கள், மண்டபங்கள் இதன் சிறப்பாக சொல்லலாங்க. பறவைகளை விரும்புவோரின் சொர்க்கமாகவும் பழனி விளங்குதுங்க. ஏனெனில் night herons, egrets, golden backed woodpeckers போன்ற வெளிநாட்டு புலம்பெயர் பறவைகளை இந்த பகுதியில் சாதாரணமாக பார்க்கலாங்க. மலை ஏறுபவர்களுக்கும் இந்த பழனி மலை ஒரு ஏற்ற இடமாக இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அழகாக பசுமையான சூழலில் அமைந்துள்ளது. பழனி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், தாராபுரம், உடுமலைப்பேட்டை ஆகிய இடங்கள்ல இருந்து பேருந்து வசதிகளும் இருக்குதுங்க. பழனி அருகே உள்ள சுற்றுலா தலங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா போகர் சமாதி, இடும்பன் ஆலயம், சரவண பொய்கை, குதிரையாறு அணை நீர்வீழ்ச்சி, பெரிய நாயகி அம்மன் ஆலயம், வரதமணதி அணை, தேக்கந்தோட்டம் நீர்வீழ்ச்சி, திரு ஆவினன்குடி முதலிய சுற்றுலா தலங்கள் பழனி தண்டாயுதபாணி ஆலயத்தை சுற்றி உள்ளதுங்க. தைப்பூச விழா பழனி முருகன் கோவிலில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்களில் முக்கியமானது தைப்பூசமாகுங்க. உலகின் எந்த மூலையில் முருகன் கோவில் இருந்தாலும் தைப்பூச விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். பழனியில் கொண்டாடப்படும் தைப்பூசம் பற்றியும் நாம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. தை மாதம் தமிழர்களுக்கு புனிதமானதாக நம்பப்படுதுங்க. தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒரே நாளில் வரும். அந்த நாளே தைப்பூசம் என்று அழைக்கப்படுதுங்க. தைப்பூசம் கொண்டாடப்படும் நாள்தான் உலகம் தோன்றியதாக நம்பப்படுது. முருகன் என்பதற்கு தமிழில் அழகு என்று பொருள் உண்டுங்க. தாரகாசுரனை வதம் செய்த நாளே தைப்பூசம் ஆகுங்க. சிவபெருமானும் பார்வதியும் சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடிய நாள் என்றும் சொல்றாங்க. முருகன் கோவில் தவிர்த்து சில சிவன் கோவில்களிலும் வெகு விமரிசையாக தைப்பூச விழா கொண்டாடப்படுதுங்க. தைப்பூச திருநாளில் பழனி கோவிலுக்கு செல்பவர்கள் சில வழிமுறைகளை பின்பற்றி வராங்க. அதுதான் விரத முறை. அதிகாலை 4 மணிக்கு கண் விழித்து குளித்து முடித்துவிட்டு முருகனை வழிபட வருகிறார்கள். சிலர் பால் குடம், காவடி எடுத்தல், அன்னதானம் செய்தல் என அவரவர் வசதிக்கேற்ப வழிபாடுகளில் ஈடுபடுறாங்க. பல வகையான காவடிகள். அலகு குத்துதல் என்பது நம்மில் பலருக்கு தெரியும். நாக்கு, கன்னம், கை, உடம்பின் பிற பகுதிகளில் சிறிய பெரிய வேல் வடிவமுடைய ஊசியால் குத்தி கொண்டு கோவிலுக்கு வருதல். சிலர் சின்ன ரதம் போன்ற வண்டியை பக்தர்களின் முதுகில் கொக்கிகளால் இணைத்து இழுத்து வருகிறார்கள். தீர்த்த காவடி என்று அழைக்கப்படும் வழிபாடு கொடுமுடியில இருந்து காவிரி தீர்த்தம் பக்தர்களால் நடந்தே எடுத்து வரப்படுதுங்க.
மச்ச காவடி எனும் சிறப்பு வழிபாடு மீன் நீருடன் பக்தர்களால் காலார நடந்து எடுத்து வரப்படுதுங்க. பறவை காவடி கொஞ்சம் ரிஸ்கானது போன்று தோன்றும். அலகு குத்தியவர் தொங்கியவாறு ஒரு வாகனத்தில் அழைத்து வரப்படுகிறார். பால் காவடி எல்லா ஊர்களிலும் எடுத்து வருவதைப் போல பால் குடம் காவடியாக பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வரப்படுதுங்க. சர்க்கரை காவடி என்பது சர்க்கரை பொதி பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வரப்படுதுங்க. மயில் தோகையால் அலங்கரிக்கப்பட்ட காவடி பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வரப்படுதுங்க. இது மயில் காவடி என்று அழைக்கப்படுது. பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டில் மதுரையில் இருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகனது சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகில் இருந்த உமையால் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாள். ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞான பழத்தை பரிசாக அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞான பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனிமலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் பழம் நீ என அழைக்கப்படுகிறதுங்க. பழனிமலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் பழனிமலையும் இடும்பமலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் சொல்லுதுங்க. புராணங்களில் இப்படியான பெயர் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லில் அடிப்படையில் உருவான பெயரே பழனி. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்ற பெயர் உருவானதுங்க. முருகன் சிலையின் சிறப்பு. முருகனின் சிலை நவபாசானத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாசானம் எனப்படுவது 9 வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாசான சிலை மீன்களை போன்று செதில்களை கொண்டதாக கூறப்படுதுங்க. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுதுங்க. இது மிகச்சிறந்த மருந்தாக கருதப்படுதுங்க. போகர் வரலாறு. போகர் தமிழ்நாட்டிலுள்ள பிரபலமான சித்தராவார். இவர் நவபாசான முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவலாகும். அகத்திய முனிவருக்கும் போகருக்கும் தொழில் ரீதியாக போட்டியிருந்து வந்தது. அகத்தியர் தன்னை நாடி வருவோர்க்கு பஸ்பம், வில்லை போன்று மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தாங்க. போகரோ நவபாசானம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தார். அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தாங்க.
ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனர். இது கண்ட போகர் நவபாசானத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வெள்ளையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செவி வழி செய்தியாகுங்க. இதுவரைக்கும் பழனிமலை குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாங்க. கருங்காலி மாலையில் அந்த குலதெய்வமே குடியிருக்கிறதாகவும் நம்பப்படுதுங்க. கருங்காலி மாலை இப்போது நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.